ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாயில் மீடியாவில் எப்படி நம்ம ரோசஸை பாட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் சாயில் மீடியாவை பற்றி கேட்குறீங்க, உங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற ரோஸ் பிளான்ட்டை சாயில் மீடியாவில் தான் இருக்குது, எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. இதை நான் ஆல்ரெடி வந்து நர்சரியில் எப்படி வாங்கினேனோ அந்த செடியை அப்படியே தான் நான் வச்சுருந்தேன். இதில் வந்து நான் ரூட்டு பேர் ரூட் பண்ணலை, வேரெல்லாம் கழுவாமல் அப்படியே வச்சது. இது வச்சே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். க்ரோத் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நீங்கள் நர்சரியில் ஒரு ரோஸ் செடி வாங்கினீங்கன்னா, லோக்கலில் வந்து வாங்கினீங்கன்னா அதை எப்படி நீங்கள் அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், வேரெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. கொக்கோபீட் மீடியா அளவுக்கு இது ரொம்ப ஒன்றும் வளரலை. கொக்கோபீட் மீடியாவில் ஒரு மூணு மாதத்துலேயே ரொம்ப வளர்ந்துரும், இது அப்படி வளரல. இது இந்த மாதிரி நர்சரி செடியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டுறணும். வேர் ஃபுல்லாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறுச்சுன்னா எல்லாமே அந்த மண் வெளியில் வந்துடும். நான் ஏற்கனவே இந்த இதை வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து உமிலையும் கொஞ்சம் மண்லேயும் கொஞ்சம் உரம் கொடுத்து வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு செடியை நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் இலை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடுறோம். ஒன்று கூட இருக்கக்கூடாது. ஏதாவது தளிர் இருந்துச்சுன்னா அதை மட்டும் விடலாம், மிச்சம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம மண் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுக்க போகிறோம். எடுக்கிறனால உங்களுக்கு இவ்வளோ அதனால் எனர்ஜி கொடுக்க முடியாது. திருப்பி ஃபஸ்ட்லேருந்து தான் இதுதான் வந்து நியூ பிளான்ட்டை தான் இது வளரணும். இப்போ நம்ம மண் பாட்டிங் மண் என்ன பண்ணுறோன்னா, பழைய மண் இது ஆல்ரெடி பீர்க்கங்காய் நாங்கள் கொடி போட்டிருந்த பழைய மண் தான். அந்த மண்ணை வந்து அப்படியே போடாமல் நல்லா ஜலிச்சிடுறோம். ஏன்னா அதில் நிறையா இலை தலையெல்லாம் இருந்துச்சு, நல்லா ஜலிச்சுட்டு அந்த மண்ணை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரூட்டை எல்லாத்தையுமே நாங்கள் கழுவி எடுக்கிறோம். இப்படி தான் இருக்கும். அந்த பாருங்கள், இன்னும் அந்த நர்சரி மண் வெளியே வரல, ஒரு வருஷமாக அதுக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் அது அவ்வளோ டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த பாட்டிங் சாயில் ரெடி பண்ணுறோம். இது வந்து பழைய மண்ணை ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், ஃபைவ் கப்ஸ் போடுறோம் நாங்கள். ஏதாவது ஒரு கப்பு நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் கப்ஸு நம்ம போட்டுக்கலாம். நம்ம மெஷர்மெண்ட்டை விட மண் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாக இருக்கணும் உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல பாயிண்ட்டு. ஏன்னா வேர் நமக்கு போகிறதுக்கு நல்லா லூஸாக இருக்கணும். நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் கப்ஸ் எடுத்துக்கிறோம். இது ஒரு ஃபைவ் கப்ஸும் உமி, அரிசி உமி, கொக்கோபீட் இங்கே கிடையாது. நாங்கள் வந்து இதில் அரிசி உமி ஆட் பண்ணுறோம். அது வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கும், வெயிட்லெஸ். இதெல்லாம் வந்து மெயினாக பண்ணுறதுக்கு காரணம் வெயிட்லெஸ், நம்ம வெயிட் ஏற்றக்கூடாதுங்கிறதுக்காக செய்கிறோம் நாங்கள். இது ஒரு அஞ்சு, எந்த பவுலில் எடுத்தாலும் சரி அஞ்சு கப்பு இதையும் எடுத்துக்கிறோம் நாங்கள்.
இது அரிசி உமி. இந்த உமியவே வந்து நாங்கள் ஆல்ரெடி மக்க தான் வச்சுருக்கோம். அது எப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ தனியாக போடுறோம். அப்படியே நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த உமி கிடையாது. இதை வந்து நாங்கள் டீகம்போஸ் பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு தான் இதை வந்து நாங்கள் பண்ணுறோம். இது ஒரு அஞ்சு கப்பு எடுத்துக்கிட்டோம். ஒரு ரெண்டு கப்பு ஏதாவது ஒரு உரம், நீங்கள் மண்புழு உரம் இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவு உரம் இருந்தாலும் சரி, அதுவும் நல்லாவே ஜலிச்சிருக்கணும். இல்லை கவுடங்கு ஏதாவது இருந்தாலும், மாட்டுத்தொழு உரம் இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அது ஒரு ரெண்டு கப்பு போட்டுக்கிட்டோம். போட்டு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கலந்துட்டு நாங்கள் எப்படி ரீபாட் பண்ணுறோங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் நான் எதுவுமே ஆட் பண்ணலை இப்போதைக்கு. நான் எதுவும் போன் மீல் கொடுக்கல, நீம் நீம் கேக் கொடுக்கல, ஃபங்கிசைடு யூஸ் பண்ணல, எதுவுமே இல்லை. நான் வந்து இதை அப்படியே தான் நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் அது மண் இருந்தால் இருந்துட்டு போகுது, கம்ப்ளீட்டாக நீங்கள் எடுக்க வேண்டாம். கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வளர்க்குறவங்களுக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த பாண்டடாக மண் கொஞ்சம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மண் ஒட்டிகிட்டு இருந்தாலும், ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் மண்ணில் தான் வைக்க போகிறீங்க. இதே இது நம்ம சிண்டர்லேயோ கொக்கோபீட்லேயோ வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் மண் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துருக்கணும். இது வந்து நம்ம மண்ணில் தான் திருப்பி வைக்க போகிறோம். ஸோ மண் இருந்தால் ஒரு இஷ்யூஸ் இல்லை. கொஞ்சம் மண் இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் வேரெல்லாம் கொஞ்சம் லீ கழுவி எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போது அதே பாட்டு எந்த எயிட் இன்ச்சில் நான் எடுத்தனோ அதே எயிட் இன்ச் பாட்டில் நாங்கள் அந்த பாட்டிங் மிக்ஸை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செடியை நாங்கள் வைக்கிறோம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். அப்படியே எடுத்து இதை நாங்கள் ஈவினிங் தான் செய்கிறோம். இப்போ இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குங்கிறதுனால நான் செய்கிறேன். ஆக்சுவலி இது வெயில் காலத்தில் செய்யக்கூடாது, மழை காலத்தில் செய்யக்கூடியது. உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் இதை செய்கிறேன். நான் இப்படி தான் வந்து நீங்கள் லோக்கலில் கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாங்கிறதுக்காக. இப்போ நம்ம இதை வைக்கிறோம் இல்லையா? இப்போ நான் வந்து அது பாருங்கள், அந்த கிராஃப்டட் ஏரியா பாதி வந்து மண்ணை தொடணும், பாதி தொடாமல் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப உள்ளேயும் போகக்கூடாது. அப்போ தான் க்ரிப்பாக நிற்கும், உங்களுக்கு வளர்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஏர் பேக்கெட்ஸ் வராமல் நீங்கள் நல்லா உள்ளே அழுத்தி அழுத்தி வச்சுருங்க. இப்போ ஏன் நான் ஃபங்கிசைடோ எதுவும் இதுக்கு ஆட் பண்ணலைன்னா நான் சொல்கிறேன். இதுக்கு நான் வந்து மைக்ரோரைஸா கொடுக்க போகிறேன், ட்ரைகோடர்மா கொடுக்க போகிறேன். இப்போ ஃபங்கிசைடு ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா மைக்ரோரைஸா கொடுக்க முடியாது. அது புதுசாக வாங்கிட்டு வந்த செடி, புஷ்பாஞ்சலியில் வாங்கிட்டு வந்த செடிக்கு ஃபங்கிசைடு கொடுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து அது வெளியிலேருந்து வருது, இங்கே வந்து ஃபங்கஸ் பரவக்கூடாதுங்கிறதுக்காக அதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதிலெல்லாம் நான் மைக்ரோரைஸா கொடுக்கல. அதை ரீபாட் பண்ணும்போது தான் நான் மைக்ரோரைஸா கொடுப்பேன். இப்போ இந்த செடிக்கு வந்து மைக்ரோரைஸா கொடுப்பேன். ஏன்னா இது என்கிட்டே வளருது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் என்கிட்டே வளருது. ஸோ அதனால நான் இதுக்கு வந்து மைக்ரோரைஸா கொடுக்குறேன். ஃபங்கிசைடு எதுவும் கொடுக்கல, அப்படியே தான் நான் வைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பாட்லேயும் வைக்கிறோம் நாங்கள்.
எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கிறணும். கரெக்டாக அந்த செடி கரெக்டாக வருதாங்கிற அளவுக்கு எப்படி வைக்கிறோங்கிறத பார்த்துக்கிறணும். கம்ப்ளீட்டாக ஒரு இலை கூட இருக்கக்கூடாது, எல்லா இலையும் நீங்கள் எடுத்துடணும். பாருங்கள், நாங்கள் பண்ணுறோம். எல்லாம் அழுத்தி அழுத்தி நல்லா வச்சாச்சு. அப்புறம் நல்லா தண்ணி ஃபுல்லாக கீழே ஒழுகுற அளவுக்கு. இப்போ மைக்ரோரைஸா கொடுக்கல, ஏன் கொடுக்கலங்கிறத நான் சொல்கிறேன். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா நனைச்சிடணும். மைக்ரோரைஸா நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா தண்ணி வழியாக வெளியில் போயிடும். ஃபஸ்ட்டு வந்து ஈரப்படுத்திக்கிறணும். நல்லா ஈரப்படுத்தி தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் போகிற அளவுக்கு மண்ணை கொஞ்சம் வெட் பண்ணிக்கிறணும். எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்காங்கிறத பார்த்துக்கிறணும். நான் ஆல்ரெடி நான் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன், தண்ணி வெளியில் வந்துடும். இப்போது மைக்ரோரைஸா நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு மூணு கிராம் இல்லைன்னா ஒரு அஞ்சு கிராம் கூட கொடுக்கலாம். நீங்கள் செடி கொஞ்சம் பெருசு தான், குட்டி செடிக்கு மூணு கிராம், அஞ்சு கிராம் கூட கொடுக்கலாம், ஒரு இஷ்யூஸ் இல்லை. நீங்கள் இதை சுற்றி நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம ட்ரைகோடர்மா தான். ட்ரைகோடர்மா நம்ம ஒவ்வொரு செடிக்கும் இதுக்கு ம இது வந்து மைக்ரோரைஸா இன்னொரு செடிக்கு நான் கொடுக்குறேன். ஒரு த்ரீ கிராம் அளவுக்கு அளந்து கொடுத்துட்றேன். கையில் படக்கூடாது மைக்ரோரைஸா, அது அப்படியே தான் ஒரு ஸ்பூனோ ஏதாவது வச்சு அப்படியே நம்ம போட்டுறணும். கையில் நீங்கள் எதுவும் தொடாதீங்க, அதெல்லாமே மைக்ரோப்ஸ் தான், தொட வேண்டாம், ஃபங்கஸ் தான். ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போது ட்ரைகோடர்மாவை ஒவ்வொன்றிலையும் அஞ்சஞ்சு கிராம் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக நான் ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இப்படி தான் வந்து நம்ம வந்து மண்ணில் இருக்கிற செடியை வந்து ரிப்போர்ட் பண்ணணும். சாயில் மீடியாவுக்கு நீங்கள் இதுக்கு வந்து இப்போதைக்கு எதுவுமே ஃபெர்டிலைசர்ஸ் இல்லை. எப்போ ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணுன்னா நம்ம வந்து இது ஒரு டைபேக் இருக்குது அந்த பழைய செடியில், இப்போ கட் பண்ணக்கூடாது. இப்போது அதை வந்து நான் சொல்கிறேன் எப்போ கட் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். டைபேக்கில் இருந்தால் இப்போ எதுவும் தொடக்கூடாது. இது தளிர் விட்டதுக்கப்புறம் தான் இதுக்கு டெய்லி வந்து அந்த தண்டில் மட்டும் நீங்கள் அந்த ஸ்டெம்ஸில் மட்டும் அந்த சின்ன செடிக்கு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ப்ரே மட்டும் பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணியை ஊற்றக்கூடாது செடிக்கு, ஏன்னா இந்த தண்ணி ஆல்ரெடி நிறையா இருக்குது. நல்லா சாயில் ட்ரை ஆகணும். மேக்ஸிமம் மேல் லேயர் ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். ஜஸ்ட்டு காலையிலையும் சாயங்காலமும் அந்த இதில் மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டே வரணும். இது வெறும் தண்ணி தான். நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள் என்ன ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னு. இது வெறும் தண்ணி தான், எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை. தண்ணியை மட்டும் நீங்கள் காலையில் ஒன்ஸு ஈவினிங் ஒன்ஸு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம். Thank you friends.